கட்சியோட கொள்கை பரப்பு செயலராக இருந்துட்டு ஒரு தேடப்படும் குற்றவாளிகிட்ட வந்து ஒரு வீடியோ போட்டு அவர்கிட்ட கேள்வி கேட்டால் அது சரியா அப்படின்றது ஒண்ணு. சரி, அப்படியே கேட்டாலும் எங்க இருக்கீங்க, ஏன் பதுங்கி இருக்கீங்க, ஏன் ஒளிஞ்சிருக்கீங்க, ஏன் நீதிமன்ற வழக்குல இருந்து தப்பி இருக்கீங்க, அப்ப அது போன்ற கேள்விகளை ஏன் கேட்கலன்னு?
கேட் கேட்டிருந்தேன்.
ம்.
என்னோட பத்து கேள்விகள் அனுப்பிச்சிருந்தேன். அவங்க அந்த கேள்வி தான் தவிர்த்திருக்காங்க.
ஓகே.
பத்து கேள்வியில் வந்து தமிழ்நாட்டில் வந்து நீ உங்கள் மீது வழக்கு இருக்கிறது, குஜராத்தில் வழக்கு இருக்கிறது, பெங்களூரில் வழக்கு இருக்கிறது, அந்த வழக்குக்காகத்தான் நீங்கள் இந்தியாவுக்குள் வராமல் இருக்கிறீங்களா? இப்பொழுது வந்து வேற கெட்ட போட்டு இந்தியாவுக்குள் நீங்கள் தலைமறைவாக வருவதாக செய்தி வருது, அது உண்மையா? நீங்கள் வந்து இறந்து போனதாகவும் உங்கள் நாலாயிரம் கோடி சொத்துக்களை வந்து அபகரிப்பதற்காக பல்வேறு நபர்கள் முயற்சி பண்ணுறதா சொல்கிறாங்களே, அது உண்மையா? கைலாசாங்கிறது நாடா இல்லை அது வந்து ஏதோ ரூம் எடுத்து தங்கிறீங்களான்னு பல இந்த மாதிரியான சர்க்காஸ்டிக்கான கேள்விகள் தான் அனுப்புனேன். பட் அவங்க அதை ஃபில்டர் பண்ணி ஆன்லைனில் கேட்டிருக்காங்க. இன்னொன்று அந்த அந்த வீடியோ லைவ் ஆனது கூட நான் பார்க்கல. நான் வந்து இப்போ உறங்க போயிட்டேன். எட்டு மணி ஒன்பது மணி பத்து மணிக்கு போட்டிருக்காங்க போல இருக்கு. அது லைவ்ல போச்சு, அவ்வளோதான். சும்மா நம்ம அவங்க லிங்க் கொடுத்தாங்க, லிங்க் எடுத்து போட்டோம். அந்த கேள்விகளுக்கு என் பேரை மென்ஷன் பண்ணி பதில் சொல்லியிருக்காரு. ஒரு தேடப்படும் குற்றவாளி என்பதனால அந்த குற்றவாளி இன்டர்வியூ எடுக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லையே.
இல்ல, கட்சியின் கொள்கை பரப்பு செயலராக இருந்துட்டு எடுக்கலாமான்னு கேட்குறாங்க.
அதுதான் இப்போ கட்சி சேனல் இல்லையே அது. அதனால தான் இந்த அது அதுக்காக கூட அறிக்கைன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, இது என்னுடைய சேனலுங்க, நான் உருவாக்கின சேனலு. இதுல நான் முதன்மைத்துவம் படுத்துவது தமிழ் தேசியத்தையும் நாம் தமிழர் கட்சியும். நான் வந்து பொதுத்தளத்துல எல்லாரும் எனக்கு பிடிச்சது செய்திகளை நான் போட விரும்புறேன், அதை போடுறேன், சுதந்திரமா போட விரும்புறேன். அந்த சுதந்திரத்தை நான் சீமான் அவர்கள் இப்போது எனக்கு முழுமையா கொடுத்துருக்கதா நான் நம்புறேன்.